கருவாயன் வசிக்கிற கிராமத்துக்கு லிங்க்லிங்கிற சீன பெண்மணி வந்தா. அட யாருப்பா அந்த பொண்ணு? இந்த பொண்ணை பார்த்தா சீனால இருக்க பொண்ணு மாதிரில இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கிறாளே. எதுக்காக நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே. யாராச்சும் கேளுங்களே. நம்ம பேசுற தமிழ் பாஷை அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு சைனீஸ் பாஷை தானே தெரியும்.
அடடா, இந்த அக்கா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நம்மளும் தலை சீவி அழகா காட்டிக்குவோம் நம்மள. இந்த சப்ப முக்கி நம்மளை பார்த்ததுமே அழகா இருக்குன்னு சொல்லணும்.
ஏன்டா கருவாயா, உனக்கு தான் முடியே இல்லையே, என்னத்தை திரும்பி தலை சீவிக்கிட்டு இருக்க? என்ன சீவினாலும் இருக்கிறதா இருக்கும்.
சரி சரி, யாராச்சும் அந்த அக்காட்ட கேளுங்கப்பா எதுக்காக வந்திருக்கீங்கன்னு. தள்ளுங்க தள்ளுங்க, நான் கேட்குறேன். எனக்கு சைனீஸ் பாஷை நல்லாவே தெரியும், நான் போறேன். ஏ சிக்குமணி சிக்குமணி சிக்கு பாப்பா, நீ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்க பேர் என்ன? ஐயோ, அடிச்சு புட்டாலே தலை என்ன சுத்து சுத்துது எப்பா. அடியே சப்ப முக்கி, உன்கிட்ட எந்த ஊர்ல இருந்து வந்த உன் பேரை தானே கேட்டேன், அதுக்கு எதுக்குடி இப்படி போட்டு அடிச்ச? ஐயோ என்ன எத்து எத்துறாப்பா.
ஏலே கருவாயா, பேசாட்டு வாயை மூடிட்டு வாடா. நீ பேசின விதம் எதுவும் அவங்க பாஷையில வேற எதுவும் இருக்க போகுது. பேசாட்டிங்கிட்டு வந்து ஓரமா நில்லு. எனக்கு நல்லாவே தமிழ் தெரியும். நான் சைனாலேருந்து தான் வந்திருக்கிறேன். ஆனால் அங்கே ரொம்ப உணவுக்கு தட்டுப்பாடாக இருந்தது. அதனால தான் இந்த கிராமத்துக்கு பஞ்சம் பொழைக்கலங்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த கிராமத்தில் என்னையும் ஒருத்தவங்களா நீங்கள் ஏற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, நூடுல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில இந்த கிராமத்துக்குள்ளே நான் விற்க போகிறேன். என்ன சொல்கிறீங்க?
ஐ, நூடுல்ஸ் எல்லாம் கம்மியான விலையில விற்க போறீங்களா? சப்ப முக்கியக்கா, ரொம்ப ரொம்ப thanks அக்கா. எனக்கு திங்கிறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். ஆமா, உங்க பேர் என்னக்கா?
என் பேரு லிங்க்லி டிங் டிங். என்னை ஷார்ட்டா டிங் டிங்னு கூப்பிடுவாங்க.
அக்கா, அவங்க பேரு டிங் டிங் நல்லாவே இருக்குக்கா. என் பேர் என்ன தெரியுமா? என்னோட பேரு அழகரசன். எப்படி இருக்குது?
ஐயோ, அவன் பேரு அழகரசன் இல்ல, அவன் பேரு கருவாயன். இதுதான் அவனோட ஒரிஜினல் பேரு. இங்க பாருமா, இந்த ஊர்ல நீ தங்கணும்னா ஊர் தலைவர்கிட்ட கேட்டுட்டு தான் தங்கணும். அதுவும் இல்லாம நீ நிரந்தரமா இங்க தங்க போற இல்லையா, அதனால ஊர் தலைவர்கிட்ட பேசணுமா. ஆஹா, இந்த நாய் ரொம்பவே அழகா இருக்கே. ஆனா பாவம் குலைச்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டேன்னா சரியாயிருமே.
ஏ சப்ப முக்கியக்கா, பேசாம இரு. நீ பேசாட்டு ஏழாம் அறிவு படத்து டாங்லி மாதிரி ஏதாவது ஒரு ஊசியை நாய்க்கு கலந்து விட்டுறாத. அப்புறம் எங்களுக்கெல்லாம் நோய் வந்துடும் பார்த்துக்க. நான் அப்புறம் சூர்யாவை மாற வேண்டியதா இருக்கும் பார்த்துக்க. என்னோட போதி தர்மர் வித்தையெல்லாம் பார்த்தது இல்லையே.
வாயை முடுற கருமாடு, பேசாட்டு வாங்க, ஊர் தலைவர்கிட்ட போய் என்னன்னு நான் விசாரிச்சுட்டு வந்துடுறேன். இந்த கருமாட்டு பையன் ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஏ சப்ப முக்கி டிங் டிங், உனக்கு மரியாதை அவ்வளோதான். என் பேர் கருமாடு இல்லை, கருவாயன். என் பேர் கருவாயங்கிறதே நல்லா தான் இருக்கு, அப்படியே கூப்பிடு. அதை விட்டுட்டு கருமாடு கிருமாடுன்ட்டு. ஊர் தலைவரே, இந்த சப்பமுக்கி டிங் டிங் இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த ஊர்ல நிரந்தரமா தங்கணுமா, நூடுல்ஸ் கடையெல்லாம் போடணுமா, அதுக்கு உங்கள்கிட்ட உத்தரவு வாங்க வந்திருக்கிறாங்க. நல்லா தீர்ப்பா பார்த்து சொல்லுங்க. எப்போ இந்த கிராமத்துக்கு நீங்க எதுவும் பண்ண போறதில்ல, இதை ஒன்ன வச்சு சொல்லி தொலைங்க.
எனக்கு கருவாயா வாய முல்ல, நான் அந்த பொண்ணுகிட்டே பேசிக்கிறேன். எங்க பாருமா, நீ இந்த கிராமத்துக்குள்ள வந்து வியாபாரம் பண்றதெல்லாம் சரிதான். ஆனா இந்த பள்ளி கிள்ளி பாம்பெல்லாம் போட்டு இந்த கிராமத்துக்குள்ள விற்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இல்ல இல்ல, பாம்பு பள்ளியெல்லாம் கொண்டு வந்து நான் இங்க சமைக்க மாட்டேன். இங்க பாரம்பரிய முறையில என்ன சமைக்கிறாங்களோ அதே சமைக்கிறேன். எனக்கு கொடுத்த விதிமுறையை நான் என்னைக்கும் மீற மாட்டேன். நீங்க இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன். சரி சரிம்மா, நல்ல பொண்ணா இருக்க, சொன்னோன்னுமே கேட்டுக்கிட்ட, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இந்த ஊருக்குள்ள தாராளமா இருக்கலாம். அது மட்டும் இல்ல, உன்னோட நூடுல்ஸ் கடையை நீ தாராளமா போட்டுக்கலாம்.
ஏ கிழவி, ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஊருக்கு சைனாக்கார பொண்ணு வந்திருக்குது. அந்த பொம்பளை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது தெரியுமா? அந்த பொம்பளை 4 ரூபாய்க்கு நூடுல்ஸ் கடையை நம்ம கிராமத்துல போட போதாம. அதனால 4 ரூபா தான் குடு கிழவி, போய் வாங்கி திட்டு வரேன்.
பேராண்டி, என்ன ஆச்சரியமா நீ வந்து பணம் கேட்குற? எப்படியாச்சும் ஏமாத்தி அந்த பொம்பளைட்ட வாங்கி திம்பே தானே, அது மாதிரி தின்னுட்டு வா பேராண்டியே.
கிழவி, அந்த பொம்பளை இப்பதான் ஊருக்கு வந்திருக்குது, அதுக்குள்ள ஏமாத்துனேன்னா என்னைய பத்தி என்ன நினைக்கும்? பேசாட்டு காசு கொடு கிழவி, நான் போய் வாங்கியே தின்ட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா பேராண்டி, இல்லை நான் மட்டும் ஒத்துட்டு தந்தா அந்த பொம்பளைட்ட காட்ட மாட்டேன் பத்தியா? சரி சரி, நான் 4 ரூபா கொடுக்குறேன், போய் வாங்கி தின்னுப்புட்டு வா. டிங் டிங், எனக்கு தான் முதல்ல நூடுல்ஸ் கொடுக்கணும். நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன், முதல்ல எனக்கு கொடு. அந்த 4 ரூபா நூடுல்ஸை கொடு. பரவாயில்லையே, முட்டையெல்லாம் வச்சு போட்டு கொடுக்குற, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் அந்த நூடுல்ஸை கொடு டிங் டிங். இந்த லிங்க்லி டிங் டிங் கடைக்கு வந்தவங்க யாரும் ஏமாற மாட்டாங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் நூடுல்ஸ் உண்டு. கண்டிப்பா எல்லாரும் வந்து வரிசையில வாங்கி சாப்பிடுங்க.
ஏக்கா டிங் டிங், எனக்கு தானே முதல்ல கொடுக்கணும். எனக்கு முதல்ல நூடுல்ஸை கொடுங்க, நான் தின்னுப்புட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு கொடுங்க. மிச்சம் இருந்தா கொடுங்க, ஏன்னா நானே தின்றுவேன்.
அடே கருமாடு, கொஞ்சம் லைன்ல வாப்பா. இங்க இப்படி வரிசையில நின்று தான் வரணும். இப்படி கோண மணலா வந்தேன்னா உன்னோட வாழ்க்கையே கோண மணலா போயிரும் பாத்துக்கோ. முத போய் வரிசையில நில்லு.
ஆகா, அருமையா இருக்குது சப்ப முக்கியக்கா, ரொம்பவே நல்லா இருக்கு. ஏ டிங் டிங், உண்மையிலே உன்னோட நூடுல்ஸ் ரொம்ப அருமையா இருக்கு. நீ கூட ரொம்ப அழகா இருக்க டிங் டிங்.
இந்த கிராமத்துல இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே சீக்கிரமே உங்களோட பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கியே ஆவேன். ஆ சொல்லுங்க. ஆ இல்லை, நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கூடிய சீக்கிரம் நான் நினச்சது நடத்தியே ஆவேன். இந்த கிராமத்துல இருக்க எல்லாத்தையும் கண்டிப்பா ஒரு வழி பண்ணியே ஆவேன். இங்க ஒரு கருமாட்டு பையன் தான் அப்பப்போ வந்து இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஆ டிங் டிங் அக்கா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். உங்க ஊர்ல எல்லாம் நல்ல நல்ல சாக்லேட்டா விற்கும்ல?
ஆமா ஆமா கருமாடு, எங்க ஊர்ல நிறைய சாக்லேட்ஸ் இருக்கும். ஏன் உனக்கு வேணுமா? கருமாடு, உங்க ஊர்ல எல்லாம் சாக்லேட்ஸ் இல்லையா? வாங்கி சாப்பிட வேண்டியதானே, என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆ இல்லக்கா, உங்க ஊர்ல எல்லாம் நல்லா பல்லி பாம்பெல்லாம் திம்பிங்கல்ல, அதெல்லாம் பார்க்கவே ஆச்சரியமா இருக்கும். நீங்களாம் அதை திம்பிங்களாக்கா? சரி சரி அக்கா, உங்க ஊர்ல இருந்து ஏதாவது ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, எனக்காக அந்த சாக்லேட்டை ஆசையா கொடுங்களே. தின்னு பார்த்துட்டு அந்த சுவை எப்போ இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்குக்கா, கொடுங்களே.
அப்படியா? உனக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையா இருக்குதா? சரி சரி, ஒரு நாள் எங்கள் ஊருக்கு சைனாக்கு வா, நான் கண்டிப்பாக சாப்பிட்டு காட்டுறேன் என்ன? சரி சரி, இப்போ நீ கேட்ட சாக்லேட்டை நான் தரப்போகிறேன். இந்த கருமேட்டு பையன் அப்பப்போ வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவனை முத ஒரு வழி கட்டணும். வாங்க வாங்க மக்களே, நூடுல்ஸ் போட்டி ஆரம்பமாக போகுது. இந்த நூடுல்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக 5 லட்ச ரூபாய் பரிசு இருக்குது. ஆனால் மாறா நீங்கள் தோத்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக என் கூட அடிமையாக வேலை பார்த்தாகணும். இந்த போட்டியோட நிபந்தனை உங்களுக்கு புரிஞ்சதில்ல. இந்த போட்டியில நீங்க தோத்துட்டீங்கன்னா அடிமையா 2 நாள் என்கிட்ட நூடுல்ஸ் கடையில வேலை பார்க்கணும். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 5 லட்ச ரூபா பரிசு உண்டு. நீங்க சாப்பிட்றத பொறுத்து தான் அது. அப்படியா? ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டாலே 5 லட்ச ரூபா பரிசுனா நாங்க கலந்துக்காமையா இருப்போம்? நீங்க எடுத்துட்டு வாமா, நாங்க ஈஸியா அதை ஜெயிச்சு காட்டுறோம் பாரு. ஆமாமா, நானும் இந்த போட்டிக்கு வரேன், நானும் ஜெயிச்சிருவேன், எனக்கு கொடுமா. அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க 2 பேருமே போட்டியை ஆரம்பிக்கலாம். சரி சரி, இப்போ நீங்க இந்த பெஞ்சில் உட்காருங்க, உங்களுக்கான நூடுல்ஸ் தயாரா இருக்குது. அதை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுங்க. இதோ உங்களுக்கான நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் எல்லாம் நீங்க ஒண்ணு விடாம மிச்சம் விடாம அதுல இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்டே ஆகணும். குறிப்பு என்னன்னா அதுல இருக்க அந்த பல்லியோட சேர்த்து தான் அந்த நூடுல்ஸை சாப்பிடணும். ஐயோ, என்ன இது பல்லி கலந்த நூடுல்ஸ்? இதை எப்படிம்மா நாங்கள் சாப்பிட முடியும்? நாங்களாம் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. தயவு செஞ்சு இந்த நூடுல்ஸ்லாம் எங்களை சாப்பிட சொல்லாத. எங்களுக்கு இந்த போட்டியில் கலந்துக்கவே பிடிக்கல, இதை பார்த்தாலே மயக்கம் வருதுமா. அதெல்லாம் முடியாதுங்கக்கா, இந்த போட்டியில் கலந்துக்கங்கன்னு நான் உங்களை கம்பல் பண்ணவே இல்லை. நீங்களா தானே போட்டியில் கலந்துக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் இதுக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். இல்லைன்னா இந்த நூடுல்ஸை சாப்பிட்டே ஆகணும். இதுக்கான தண்டனை 2 நாள் என் கூட வந்து நூடுல்ஸ் கடையில் அடிமையாக வேலை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா 5 லட்ச ரூபாய் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்களா? ஐயோ, என்னால் 5 லட்ச ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த நூடுல்ஸும் சாப்பிட முடியாது. உங்ககிட்ட 2 நாள் நான் வேலை பார்த்தே என்னோட தண்டனையை நான் கழிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த நூடுல்ஸை சாப்பிட சொல்லாத.
ஆமாம்மா, என்னால் இந்த நூடுல்ஸை சாப்பிட முடியாதுமா. உன் வீட்டில் 2 நாள் வந்து நான் வேலை பார்த்தே அந்த தண்டனையை கழிச்சுக்கிறேன். பேசாட்டு வா போகலாம்.
அப்புறம் உங்கள் இஷ்டம், இந்த பாத்திரத்தில் தள்ளுவண்டியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் விளக்கி வைக்கணும்.
ஏய், எங்க கிராம மக்களை விட்டுரு, சப்ப முக்கி அப்புறம் உனக்கு மரியாதை கெட்டு போயிடும்.
ஏ கருமாட்ட பையா, ஹீரோ மாதிரி போஸ்லாம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க கூடாது. உன்னால முடிஞ்சா போட்டியில் கலந்துக்கூடா, போடா லூசு பையலே.
ஐயோ, இந்த கிளவி இந்த அக்காவை சும்மா இருக்காம தேவையில்லாம போய் போட்டியில கலந்து இப்போ அவ கூட அடிமையா போய் வேலை பார்க்க போறாங்களே. இதை ஊத்தலை விட்டு சொல்லியே ஆகணும்.
என்ன என்ன அறுக்க பறக்க ஓடி வந்துகிட்டு இருக்கிற? என்னாச்சு கருவாயா? எதுவும் விசேஷமா? சொல்லு சீக்கிரம்.
அடே டோமரு, எனக்கு என்னடா விசேஷம் வரப்போகுது? ஆமா, தலைவர் எங்க? அவர் முக்கியமான விஷயமா நான் பார்த்தே ஆகணும். சீக்கிரம் எங்க இருக்காருன்னு சொல்லித்தொலை.
கருவாயா கருவாயா, அவர் ஒரு முக்கியமான விஷயமா காடு வரைக்கும் போயிருக்காரு கருவாயா. நீ என்ன விஷயம்னு என்கிட்டே சொல்லு.
அந்த காடு எங்க இருக்குன்னா சொல்லி தொலைடா. அவரை போய் எப்படியாச்சும் பார்த்தாச்சும் நான் கூட்டிட்டு வந்துடுறேன், வேமா சொல்லு.
இந்த டயத்துல தான் அந்த காட்டு மேல அவர் பாத்ரூம் போயிட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாரு. இந்த நேரத்துல போய் அவரை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாதடா.
அட லூசு, இதுதான் முக்கியமான விஷயமாடா? வேலையை பாருடா, போய் பாத்துக்கிறேன். ஐயோ, இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது?
அண்ணே அண்ணே கொஞ்சம் எந்திரிங்க. தலைவரே கொஞ்சம் எந்திரிச்சு தொலைங்க.
உன்னைய பார்க்காம இத்தனை நாள் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் மடியை இப்படியே கொடு, இப்படியே தலை வச்சு படுத்துக்கிறேன்.
ஐயையோ, இந்த ஆளு காதல் கனவு கண்டுகிட்டு இருக்கானே, இவனை எப்படி எழுப்புறது? யோ யோ எந்திரியா.
ஏ கருவாயா, என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்கு இப்ப என்னை எழுப்பிக்கிட்டு இருக்க? இப்பதான் பாத்ரூம் போயிட்டு வந்து நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டியா?
அதை விடுங்க தலைவரே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா தலைவரே?
அட மெண்டல் கருவாயா, விஷயம் என்னன்னு சொன்னாதானே தெரியும். விஷயம் தெரியுமா விஷயம் தெரியுமானா என்னத்தடா எனக்கு தெரியும், சொல்லுடா.
தலைவரே, இங்க ஒரு சைனாக்காரி வந்திருக்கால, ஏன் டேரா போட்டுக்கிட்டால, அவ என்ன தெரியுமா, ஒரு நூடுல்ஸ் போட்டியை வச்சா தலைவரே, அது பூரா பள்ளியை போட்டு கொடுத்துருக்கா. அதையோ திங்காதவங்களை தன்னோட அடிமையோ வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்கா.
ஓகோ, நீ சொல்றதா அந்த ரெண்டு பொம்பளைங்க விஷயம் தானே? அவங்க ரெண்டு பேரும் போட்டியில தோத்து போயிட்டாங்க, அவங்க அடிமையா வேலை பார்க்கறாங்க. இதுல என்ன இருக்குது? அவகிட்ட நான் இதை பத்தி கேட்டேன், நான் எந்த வரமுறையும் விதியும் மீறலன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேல என்ன சொல்ல போடா.
இந்த ஆளு வந்து ஊர் மக்களை காப்பாத்துவான்னு பார்த்தா இப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கானே காதல் கனவு கண்டுக்கிட்டு. இது வேலைக்காகாது, நம்ம தான் கோதால இறங்கியே ஆகணும்.
இங்க பாருங்க, இங்க வரவங்க யார்கிட்டயும் நூடுல்ஸ் விஷயத்தை பத்தி சொல்லக்கூடாது பாத்துக்கோங்க. அவங்க எல்லாரும் இந்த போட்டியில தோத்து தோத்து எல்லாரும் எங்கிட்ட அடிமையா வேலை பார்க்க போறாங்க.
ஏ சிக்குமணி சிக்குமணி, நான் வந்து இந்த போட்டியில கலந்துக்க தயாரா இருக்கேன். என்ன சொல்ற டிங் டிங்? ஆனா ஒரு நிபந்தனை, நான் போட்டியில ஜெயிச்சிட்டேன்னா அந்த பாட்டியும் அந்த அக்காவையும் விட்டுறணும், புரியுதா?
உனக்கு போட்டியோட வரமுறை என்னன்னு நேத்தே நீ பார்த்துட்ட, அதுக்கு மேலேயும் உட்காந்து சாப்பிட போறியா கருமேடு? சரி, அப்புறம் ஓ இஷ்டம். இந்த நூடுல்ஸை நீ சாப்பிட்டே ஆவேன்றப்ப நான் என்ன பண்ண முடியும்? உட்காந்து சாப்பிடு. கருவாயா வேணாம், அது பள்ளி கலந்த நூடுல்ஸ், நம்மளாவது சாப்பிட்ட பழக்கம் இல்லை. தயவு செஞ்சு அதை சாப்பிடாத கருவாயா, எந்திரிச்சு போயிரு, எங்களுக்காக நீ காப்பாற்ற வேணாம்.
நீங்க கம்முன்னு இருங்கக்கா, உங்களை அந்த சப்ப முக்கிட்டு இருந்து காப்பாத்தாம விடவே மாட்டேன். இவளுக்கு சரியான படத்தை நான் கத்து கொடுக்குறேன். டிங் டிங், நான் சாப்பிட ரெடியா இருக்கேன். டிங் டிங், வை வை வை. ஆகா, ருசியாத்தான் இருக்குது பள்ளி.
அட கருவாயா, எப்படி அந்த பள்ளியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? உனக்கு என்ன பைத்தியங்கிட்டே பிடிச்சிருச்சா? தயவு செஞ்சு அதை சாப்பிடாதடா. ஆனா நீ எப்படி இந்த பள்ளி கலந்ததை சாப்பிட்ட? உங்க ஊர்ல இதெல்லாம் சாப்பிட்ட பழக்கமே கிடையாது. எப்படி இந்த பள்ளி கலந்ததை சாப்பிட்ட?
சப்பமுக்கி அமலாபால் நடிச்சது மைனா, you are a China, I am your நைனா. எப்படி டைலாக் நல்லா இருக்கா? கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போக்கண்ணு.
இந்த பள்ளி மிட்டாய் சாப்பிடு, ரொம்பவே அருமையா இருக்கும். கருமாடு வா வா, இந்த பள்ளியை சாப்பிடு, ரொம்பவே அருமையா இருக்கும். வாப்பா, இது சாக்லேட் தான், வா.
ஐயோ டிங் டிங், அதை தூக்கி போடு. அந்த பள்ளியை பார்த்தாலே பயமா இருக்குது. பள்ளியை போய் சாப்பிடுவாங்க? தயவு செஞ்சு அதெல்லாம் தூக்கி போடு டிங் டிங்.
நீ நினைக்கிற மாதிரி இது பள்ளி கிடையாதுப்பா, இது ஒரு சாக்லேட். எங்களோட சைனால இது அதிகமா விற்கும். இந்த சாக்லேட்டை நீ சாப்பிட்டு பாரு, ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
ஓஹோ அப்படியா? நான் கூட பள்ளியோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் டிங் டிங்.
ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். டிம்.
ஐயோ, பள்ளியை தூக்கி போட்டு விட்டாலே.
ஆனா நீ எப்படி இது பல்லி ஒரிஜினல் இல்லைன்னு கண்டுபிடிச்ச? அதை எனக்கு சொல்ல முடியுமா?
நீ தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிற உன்னோட விதிமுறைகள் எதுவுமே மீறலேன்னு. அப்பவே எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், இது ஒரிஜினல் பல்லி கிடையாது, இது ஒரு பல்லி சாக்லேட் தானே. அப்ப அன்னைக்கு நடந்தது எனக்கு ஞாபகம் வந்தது. சரி சரி, இவ பித்தலாட்டம் பண்றான்னு உன் பித்தலாட்டத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன சொல்ற டிங் டிங்?
பரவாயில்ல கருமாடு, நீ ரொம்ப புத்திசாலித்தனமா தான் இருக்கிற. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த சைனாக்கார பொண்ணோட பேரு என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.